இப்போ குழந்தை வந்து பால் குடிச்சதும் குடிச்சதும் Motion போகுது சார், இல்லை சாப்பிட்ட உடனே Motion போகிறாங்க சார் குழந்தைங்க அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. இது நார்மலாக அப்நார்மலாக? இப்போ குழந்தையோட வெயிட் ஒழுங்காக கூடிக்கிட்டு இருக்குன்னா இது எல்லாமே நார்மல். தாய்ப்பால் குடிக்கும்போது 10 தடவை பால் குடிக்கினா 10 தடவை Motion போகலாம். அது ஏன் போகுது அப்படின்னா இது வந்து கேஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸ்டமக்கு டிஸ்டன்ட் ஆகும்போது அந்த கோலன் ஆக்டிவேட் ஆகிடும், மலக்குடல் உடனே Motion போக வரும். இது ஒரு நார்மல் ஃபினாமினா. நீங்கள் குடல் லெங்க்த்தை பார்த்தீங்கன்னா சிறுகுடல் மட்டும் பிறக்கும் போதே அது 4 அடி நீளம் இருக்குது. குடித்தது மட்டும் உடனே போகாது. அது குடித்து ஸ்டமக்கில் இருந்து ஸ்மால் இன்டெஸ்டைன் 4 அடி போய் அதுக்கப்புறம் மலக்குடல் அது ஒரு 2 1.5 அடி 2 அடி இருக்கலாம். இதெல்லாம் தாண்டி போகிறது. அப்போ குடித்ததும் போகக்கூடிய பால் கிடையாது. அதே மாதிரி பெரிய குழந்தைகளுக்கு 5 வயசு ஆகும்போது அது ஆல்மோஸ்ட் 10 அடி நீளம் இருக்கும் சிறுகுடல் மட்டும். அப்போ சாப்பிட்ட உடனே போகிறதில்ல, சாப்பிட்ட சாப்பாடு போகிறதில்ல. எல்லாரும் டவுட் கேட்குறது தான், சாப்பிட்டதும் சாப்பிட்டதும் போகிறானே வெயிட் கூட மாட்டானா அப்படின்ட்டு. குழந்தைங்க அப்படி இருக்காது. குழந்தைங்க நல்லா வெயிட் கூடிக்கிட்டு இருக்காங்கன்னா சாப்பிட்டதும் இல்லை பால் குடித்ததும் Motion போகிறது நார்மல் தான். அதை நம்ம ரொம்ப ஒரி பண்ண தேவையில்லை. வெயிட் ஒழுங்காக கூடலைன்னா நம்ம கொஞ்சம் ப்ரோபயாட்டிக் கொடுக்க வேண்டிய இருக்கும். டாக்டரை போய் பார்த்து எதுவும் மால் அப்சார்ப்ஷன் சிண்ட்ரோம் இருக்கா, இல்லை இன்டைஜஷன் என்சைம் டெஃபிஷியன்சி இருக்காங்கிறத நம்ம பார்த்துக்கணும்.